ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் kizhi parotta தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம இனிமேல் வந்து ஹோட்டல்லாம் அதிக காசு கொடுத்து நம்ம வந்து இது வாங்க தேவையில்ல. நம்ம வீட்டிலையே ரொம்ப சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் உப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாகவே பிசைஞ்சுக்கோங்க. மைதாங்கிறதுனால உங்களுக்கு லூஸ் ஆகிட்டே இருக்கும், அதனால கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு வந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா போட்டு அடி அடி நான் அடிக்கணும். அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நான் அடிக்கிறேன். மாவு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அடிங்க. இப்போ நல்லா அடிச்சுட்டு இது மேலே வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு இதை அப்படியேவும் நம்ம மூடி போட்டு ஒரு 1 மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். நம்ம அதுக்குள்ளேயும் இதுக்கு வந்து சிக்கன் சால்னா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதில் பட்டை, லவங்கம், கல்பாசி, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனாக வதங்கினதும் ஒரு 10 போல் புதினா இலை சேர்த்துக்கோங்க. சிக்கன் சால்னாவுக்கு கல்பாசியும் புதினா இலவும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஒரிஜினல் சால்னா டேஸ்ட்டு வரும். இப்போ இதில் வந்து ஒரு தக்காளி, பெரிய தக்காளினா ஒரு தக்காளி, சின்ன தக்காளினா 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்க டைமில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ சால்னாவுக்கு வந்து நம்ம மசாலா அரைக்கணும். இந்த மசாலாவுக்கு ஒரு 10 முந்திரி, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம், அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் கொஞ்சம் எலும்பாக தான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கறியை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த கிரேவி கூட நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த சால்னா ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பரோட்டான்னு இல்லை, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு இது எல்லாத்துக்குமே இந்த சால்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம வெந்து வரும்போது இன்னும் கெட்டியாகிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ விசில் ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும், வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் சிக்கன் இது வந்து கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயில் 2 வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நம்ம ட்ரையாக பண்ண போகிறோம். இது வந்து உள்ள ஸ்டஃபிங்க்காக. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் சிக்கனை. நம்ம இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த சிக்கன்லேயே தண்ணி விட்டு வெந்து வரும். பீஸ் வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கிறதுனால இது வந்து ஒரு 7 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க கறியை. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே தூவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அது ஒரு சைடு அப்படியே சிம்மில் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு வந்து பார்க்கலாம், நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக பிசைஞ்சிட்டு நம்ம இதை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கையில் புல் பண்ணிங்களா அழகாக வரும் ரவுண்ட் ஷேப்புக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம புல் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். ஒரு மந்த்லி ஒன்ஸு நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான் செய்கிறது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம கிரேவி வந்து ரெடியாக இருக்கும் பார்க்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா கிளந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இது நம்ம உள்ளே வந்து ஸ்டஃபிங்காக செய்கிறதுனால நான் கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணியிருக்கேன். இப்போ மல்லித்தழை போட்டுட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பரோட்டா மாவு வந்து இன்னும் நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம கல்லில் தேய்ச்சிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா விரிச்சுக்கோங்க. எல்லாருக்குமே பரோட்டா வராது, அதனால் நம்ம வந்து பரோட்டா செய்ய தெரியாதுன்னு ஃபீல் பண்ண வேணாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி வச்சுட்டதை நைஸாக தேய்ச்சிட்டு நம்ம கத்தியில் இந்த மாதிரி கோடு போட்டுருக்கலாம். இது அழகாக லேயர் லேயராக உங்களுக்கு வரும். நான் ரெண்டு மெத்தடில் சொல்லித்தரேன். இது ஒரு மெத்தடு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு நம்ம கையால் வந்து அப்படியே லைட்டாக இழுத்தோன்னா இது நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகி வரும் நீளமாக. அதை வந்து அப்படியே நம்ம சுருட்டி வச்சுக்க வேண்டியது தான். கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி லைட்டாக எக்ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவை அப்படியே இழுத்தோன்னா அது நல்லா அப்படியே நீளமாக வரும். அதை அப்படியே சுருட்டி நம்ம எடுத்து வச்சிட வேண்டியது தான். இப்போ இதே மாதிரி தான் இன்னொன்று, இதையும் நல்லா லேசாக இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சு. மாவு வந்து நல்லா ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட ஊறி இருக்குது. இதை நம்ம எடுத்து இந்த மாதிரி அந்த கல்லுலேயே தட்டினோன்னா அவங்களுக்கு அழகாக மடிப்பு மடிப்பாக வந்துடும். இதை அப்படியே நம்ம சுருட்டி வச்சுக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸி மெத்தடு இது ரெண்டுமே. இப்போ நம்ம வந்து இந்த மாவை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக மாவு தொட்டுட்டு நம்ம விரிச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இன்றைக்கி பரோட்டா செஞ்சுருக்கேன். நம்ம சேனலில் நிறையா பரோட்டா வீடியோ போட்டிருக்கேன். பன் பரோட்டா இதெல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ கல் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஒரு பரோட்டாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை சுற்றி நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பரோட்டாவுக்கு கொஞ்சம் நிறையா எண்ணெய் ஊற்றி தான் சுடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மைதாங்கிறதுனால வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க.
நல்லா ப்ரௌனாக இந்த மாதிரி லைட் ப்ரௌனாக வெந்து வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு வாழை இலை, கொஞ்சம் நல்லா பெரிய வாழை இலையாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே அடுப்பில் வாட்டிக்கலாம். வாழை இலையை வாட்டாமல் பண்ணாதீங்க, வாட்டாமல் பண்ண முடியாது. அப்படியே நம்ம மடித்தோன்னா வாழை இலை அப்படியே உடஞ்சி போயிடும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி முன்னாடியே வாழை இலையை நல்லா வாட்டி வச்சிட்டோன்னா நம்ம எந்த ஷேப்புக்கு மடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா அழகாக வரும் மடிக்கிறதுக்கு. அதுக்காக தான் நம்ம வாழை இலையை இந்த மாதிரி நெருப்பில் வாட்டிகிட்டு இருக்கோம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாட்டிக்கோங்க. இப்போ பரோட்டா வந்து நம்ம நல்லா தட்டிக்கலாம். நம்ம தட்டுறதுலேயே அது நல்லா லேயர் லேயராக வந்துடும் பரோட்டா. நான் தட்டுற மாதிரி தட்டுங்க. பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். தட்டாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பரோட்டா அப்படியே மொறு மொறுன்னு கல் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் பரோட்டா வந்து தட்டணும். இப்போ நான் கொஞ்சமாக சால்னா எடுத்து வச்சுருக்கேன். அந்த சால்னாவை வந்து இந்த பரோட்டா ஒன்று எடுத்து இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். நம்ம இந்த பரோட்டா சாப்பிடும் போது நல்லா அப்படியே வாயில் போட்டதையுமே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த சால்னால வந்து நம்ம நல்லா ஊற வச்சிடுறது. இப்போ வாழையிலையே வச்சுட்டு நம்ம இது வந்து ஒரு 2 நிமிஷம் தான் ஊற வச்சா போதும், ரொம்பலாம் ஊற வைக்க தேவையில்ல. இந்த பரோட்டாவை சேர்த்துட்டு அது மேலே கொஞ்சமாக சால்னா ஊற்றுங்க. நல்லா ஜூஸியாக இருக்கும் அப்போ தான். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கன் கிரேவியை வச்சுட்டு மேலே இன்னொரு பரோட்டா இதே மாதிரி வச்சுட்டு கொஞ்சமாக சால்னா ஊற்றுங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு ஆஃப் ஆயில் முட்டை போட்டு வச்சுருக்கோம். முட்டையில் வந்து கொஞ்சம் மிளகுத்தூளும் உப்பும் கலந்து அப்படியே தூவிட்டு திருப்பாமல் அப்படியே ஆஃப் ஆயிலாக எடுத்துட்டு இது மேலே வச்சுட்டு இந்த மாதிரி வாழை இலையை வந்து ஃபோல்ட் பண்ணுங்கள். நல்லா மடிச்சுட்டு இதில் வந்து நார் இருக்கும்ல, அந்த நாரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் நூல் கூட வச்சு நல்லா ரொம்ப போட்டு இறுக்கி கட்டிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக லூஸ் கொடுத்து கட்டுங்க. இல்லைன்னா இலை வந்து கிழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அப்படியே பொத்துனாப்பில் இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு நம்ம கல் சூடாக இருக்குது, இப்போ அதை வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேகவும் மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இதுக்கு எண்ணெயெலாம் நம்ம ஊற்ற தேவையில்லை, அப்படியே லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விடுங்க. இந்த வாழை இலையோட ஃப்ளேவர்லாம் இந்த பரோட்டாவில் இறங்கி அப்படியே சாப்பிடும் போது நல்லா இதை திறக்கும் போதே அப்படியே வாசனை அப்படியே அவ்வளோ சூப்பராக அடிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பரோட்டா அப்படியே நல்லா ஊறி நமக்கு வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்று சாப்பிட்டாலே போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் ஆற விட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வாழை நாரை எடுத்து போட்டுட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது திறக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருந்தது. நம்ம ஒரு 10 நிமிஷமாக இதை வேக வச்சதுனால நல்லா கொதி கொதின்னு கொதிக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே ஆவி பறக்க இருக்குது. இப்போ நம்ம ஆஃப் ஆயில் முட்டை தான் சேர்த்தோம். இந்த டைமில் முட்டையும் நல்லா வெந்திருக்கு. நம்ம பரோட்டாவும் நல்லா ஸ்பூனால் லைட்டாக பிச்சாலே அப்படியே நல்லா வருது. அந்த அளவுக்கு நல்லா ஊறி நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இது மேலே கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் சால்னா ஊற்றி அப்படியே சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் போகிற ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.